பெரிய யூடியூபர்ஸ் என்னெல்லாம் சின்ன யூடியூபர்ஸ் கிட்ட மறைக்கிறாங்க அப்படின்றத உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறேன். இப்போ நீங்கள் கேட்கலாம், அப்படி என்ன அவங்க ரகசியம் வச்சுருக்க போகிறாங்க, என்னத்தை மறைக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது நீங்கள் வந்து உங்களோட யூடியூப் சேனலை க்ரோ பண்ணுறதுக்காக சில டிப்ஸ் கேட்டிருப்பீங்க. அதில் பொத்தாம் பொதுவாக சில விஷயங்களை சொல்லிவிட்டு அந்த நுணுக்கங்களை விட்டுருப்பாங்க. அந்த நுணுக்கங்களை தான் நான் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோன்றது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கோ இல்லையோ, ஸ்மால் யூடியூபர்ஸுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுடைய சேனல் க்ரோ பண்ணுறதுக்கு. ஸோ நீங்கள் ஸ்மால் யூடியூபராக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, 100 வீடியோ போடுங்க, அந்த 100 வீடியோவில் ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு பிரேக் த்ரூவாக அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா, என்னுடைய சப்ஸ்கிரைபர் கூட ஒரு 500 வீடியோஸ் போட்டு மானடைசேஷன் பண்ணாதவங்களாம் இருக்காங்க, 200 வீடியோ போட்டவங்க இருக்காங்க, 300 வீடியோ போட்டவங்க இருக்காங்க. இப்போது இவங்களுக்கெல்லாம் ஏன் ஒர்க் அவுட் ஆகலை? இவங்களும் 100 வீடியோக்கு மேலேயே போட்டாங்கல்ல, அப்போ ஏன் இவங்களுக்கு ஒரு பிரேக் த்ரூ அமையலை? பாருங்கள், நீங்கள் ஒரு வீடியோ போடுறதுக்கும் பெரிய யூடியூபர் ஒரு வீடியோ போடுறதுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா பெரிய யூடியூபர் ஒரு வீடியோ போடுறாங்கன்னா யூடியூபுக்கு ஃபேவரபுளாக போடுவாங்க. அதாவது அந்த டைட்டில் வந்து கேட்சியாக வைப்பாங்க, தம்ப்நெயில் கேட்சியாக வைப்பாங்க, அப்புறம் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து எப்படி ரிப்ளை பண்ணணும் அவங்களுக்கு தெரியும், டேக்ஸு, எவ்ரி ஆஸ்பெக்ட். இப்போ ஒரு வீடியோ போடுறோம்னா அதை நம்ம வந்து பிளேலிஸ்ட்டில் போட்டு வைக்கணும், இன்னொரு வீடியோவோட லிங்க் பண்ணணும், எண்ட் ஸ்க்ரீனில் வைக்கணும். இந்த மாதிரி பல்வேறு ஆங்கிளாக அவங்க வந்து யோசிச்சு தான் அந்த வீடியோ போடுறாங்க. நீங்கள் போடுறது வந்து ஜஸ்ட் லைக் that, நம்ம வீட்டில் நடந்த விஷயங்கள், உங்கள் பர்த்டே பார்ட்டி, கோயிலுக்கு போனது, இல்லை ஏதோ ஒரு படத்துக்கு போனது, ரேண்டமாக நீங்கள் வந்து வீடியோ போட்டுகிட்டே இருக்கீங்க. இப்படி நீங்கள் வந்து யூடியூபுக்கு ஃபேவரபுளாக போடாதனால தான் உங்களால் வந்து 100 வீடியோவோ 200 வீடியோவோ இவ்வளோ வீடியோ போட்டும் உங்களுக்கு வந்து பிரேக் த்ரூன்றது கிடைக்கல. இந்த பிரேக் த்ரூ உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு யூடியூப் பற்றின நாலேஜ் வேணுங்க. யூடியூப் பற்றின நாலேஜ் இல்லாமல் அவங்க வந்து க்ரோ ஆகிருக்க மாட்டாங்க. அந்த யூடியூப் பற்றின நாலேஜ் இருக்கிறதுனால தான் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. உங்களுக்கு அது தெரியலன்னா தெரிஞ்சவங்ககிட்ட வந்து கற்றுக்கோங்க. இப்போ சப்போஸ் உங்களுக்கு தெரியல அப்படின்னா என்னுடைய பெய்டு கோச்சிங்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். அதாவது என்னுடைய கோச்சிங்கில் ஒரு 4 months டைம்லேயே 0 to 1000 subscribers, 4000 hours watch டைமை மானடைஸ் மாஸ்டர்ன்ற ஒரு மெத்தட் மூலிமா நான் வந்து உங்களுக்கு கொண்டு வர வைக்க முடியும். இதற்கு நீங்கள் வந்து டெய்லி வீடியோஸ் போடணும்னு அவசியம் கிடையாது. வாரத்தில் 2 வீடியோ போட்டால் போதும். ஷார்ட்ஸ் போட வேண்டிய அவசியம் கிடையாது, லைவ் வர வேண்டிய அவசியம் கிடையாது. இதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க இதில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் கேட்கலாம், இப்போ இந்த ஒரு ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து முதல்ல இந்த விஷயத்த சொன்னீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, யூடியூப்ன்றது ஒரு சர்க்கிள் மாதிரி வச்சுக்கோங்க. சர்க்கிளில் வந்து நிறைய டாட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டைட்டிலு, ஒரு தம்ப்நெயில், இந்த 2 டாட்டையும் நீங்கள் வந்து கிராஸ் பண்ணிட்டீங்க. அடுத்து ஒரு டேக்ஸு, அதுக்கப்புறமா வந்து உங்களுடைய கீவேர்ட்ஸு, இப்படி ஒவ்வொன்றும் இருக்குது, ஹேஷ்டேக்ஸு, இது எல்லாமே இருக்குது. இது எல்லாத்தையுமே நீங்கள் டாட்டை கவர் பண்ணாதான் நீங்கள் வந்து என்ன பண்ண முடியும், உங்களுடைய சேனலை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியும். நான் வந்து டைட்டிலும் தம்ப்நெயிலும் பண்ணிட்டேன், ஆனால் டேக்ஸ் ஒழுங்காக போடல. நான் டேக்ஸும் வீடியோ கண்டென்ட்டும் ஒழுங்காக பண்ணிட்டேன், ஆனால் நான் வந்து ப்ரெசன்டேஷன் ஒழுங்காக பண்ணல, மற்ற வீடியோட லிங்க் பண்ணலை. இந்த மாதிரி அந்த சர்க்கிளை கம்ப்ளீட் பண்ணாமல் நான் ரெண்டை மட்டும் பண்ணிட்டேன். அதாவது 5 சப்ஜெக்டில் நான் 2 சப்ஜெக்டில் பாஸ் பண்ணிட்டேன், மீதி 3 சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னா நடக்காது இல்லையா? அப்போ எல்லாத்த பற்றின ஒரு ஓவர் வியூன்றது உங்களுக்கு தேவை. இப்போ இந்த பெரிய யூடியூபர்ஸ்லாம் சில பேர் கிராஸ் பண்ணிடுவாங்க, யூடியூப் பற்றின அந்த விஷயங்களை கிராஸ் பண்ணிடுவாங்க. சில பேருக்கு டேலண்ட் இருக்கும், அவங்க வீடியோ சின்ன வீடியோ போட்டால் கூட அவங்களுடைய டேலண்ட்டை வந்து இங்கே இருக்கிற ஆடியன்ஸ் வந்து ஒரு ஃபைன் பண்ணிவிட்டு அவங்க சேனல் க்ரோ ஆயிரும். சிலருக்கு வந்து தெரியாது என்ன பண்ணணும் அப்படின்றது தெரியாது, ரொம்ப நாள் வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருப்பாங்க, இல்லை வந்து ஒரு ராங் டைரக்ஷனில் போயிட்டுருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க என்னுடைய இந்த யூடியூப் பெய்டு கோச்சிங் வந்து பயன்படுத்திக்கலாம். பெரிய யூடியூபர்ஸ் அடுத்து என்னெல்லாம் மறைக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய இன்கம்மை வந்து வெளியில் சொல்லவே மாட்டாங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், இன்கம்மை சொல்கிறதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அது நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு 2-3 விஷயத்தை நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம வந்து ஒரு பெரிய யூடியூபர் இருக்காங்க, 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, ஒரு வீடியோன்றது ஒரு 20,000 வியூஸ் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு மாதமும் இதுதான் என்னுடைய இன்கம்னு சொல்லிட்டு அவர் ஓப்பனாக காமிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, இவரை எதுக்கு நம்ம பார்க்கணும், நம்ம ஒரு சேனல் பண்ணி நம்மளே 4 பேர் பார்க்க வைக்கலான்னு நினைப்போமா மாட்டோமா? இவரை பார்க்குறதுக்கு, இவருக்கு நம்ம சம்பாரித்து கொடுத்துக்கிறதுக்கு நம்ம ஒரு சேனல் ஆரம்பிப்போம்னு நினைப்போமா இல்லையா? அதைத்தான் பண்ணுவாங்க. அதனால் வந்து அவங்க காட்டாமல் இருக்காங்க. இன்னொரு ரீசன், அதாவது உண்மையிலேயே யூடியூப்பில் அவ்வளோ வருமானம்லாம் கிடைக்காது. அது வருமானம் கிடைக்கும் எப்படின்னா, நிறையா lakhs and millions of views சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வச்சுருந்தா மட்டுமே அந்த லேக்ஸுன்ற ஒரு அமௌண்ட்டுன்றது கிடைக்கும். அப்புறம் எப்படி இவங்களாம் சர்வைவ் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, த்ரூ பெய்டு ப்ரொமோஷன் தான். அதாவது மற்ற சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுறது, இல்லை இந்த ஹாலிடே பேக்கேஜ் வந்து எடுத்துக்கோங்க, இல்லை இந்த க்ரீமை வந்து யூஸ் பண்ணுங்கள், இல்லை இந்த ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள், சர்வீஸை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க, எனிதிங், இந்த ட்ரெஸ்ஸை போய் வாங்குங்க, இல்லை இந்த ஜுவல்லரி ஷாப் பாருங்கள், இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்டை போங்க, இந்த சாரியை போய் வாங்குங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்க இல்லையா? இதில் வந்து நிறைய ஏர்னிங் வருது. இப்போ சப்போஸ் அவங்களோட ஏர்னிங் எடுத்து காட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஏர்னிங்கை வச்சுட்டு இவரால் எப்படி சர்வை பண்ண முடியுது? <laughs> இதுக்கு வெளியில் இவர் ஏதாவது சம்பாதிக்கணுமா இல்லையா? அப்படியும் தெரியலையே, இவர் யூடியூப் வீடியோ மட்டும் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்பீங்களா மாட்டீங்களா? அதனால தான் இந்த யூடியூப் ரெவன்யூ வந்து அவங்க நிறைய பேர் காட்டவே மாட்றாங்க. அடுத்த பெரிய யூடியூபர்ஸ் என்னெல்லாம் மறைக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீடியோ போடுங்க, தொடர்ந்து வீடியோ போடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எப்படின்றத சொல்ல மாட்டாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு நாள் வீடியோ போடுவீங்க, அடுத்த ஒரு 2 நாள் கழித்து ஒரு வீடியோ போடுவீங்க. அப்புறம் உங்களுக்கு தோணும் போது வீடியோ போடுவீங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு வீடியோ போடணும்னே ஒரு மைண்ட் செட் இருக்காது, என்ன பண்ணுவீங்க, விட்டுருவீங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு டிப்ரெஷன் வரும். இந்த மாதிரிலாம் வரும் இல்லையா? பெரிய யூடியூபர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்க் க்ரியேட் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஒரு ஊருக்கு போகிறாங்க, ஒரு கோவாக்கு போகிறாங்க அப்படின்னா அங்கே போய்ட்டு ஒரு 10-15 வீடியோ எடுத்துக்குவாங்க. எடுத்து வச்சுட்டு அதை அப்பப்போ எடிட் பண்ணி போடுவாங்க. ஆனால் நம்ம அது மாதிரி பண்ணுறோமா? சின்ன யூடியூபர்ஸ் அந்த மாதிரி நீங்கள் பண்ணலைன்னா தயவு செஞ்சு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து பல்க் க்ரியேட் வந்து பண்ணணும். பல்க் க்ரியேட்னா நீங்கள் என்ன வீடியோஸ் பண்ண போகிறீங்களோ அதை மொத்தமாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்பப்போ ஒன்று ஒன்றா போட்டுகிட்டே வர்றது. இப்போ நான் வந்து என்னோடய யூடியூப் சேனலில் வாரத்துக்கு 2 வீடியோ கன்சிஸ்டன்சியாக போடுறேன். அதாவது சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் காலையில் 8:30 மணிக்கு. இப்போ இந்த கன்சிஸ்டன்சி எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2 வீடியோவை மொத்தமாகவே எடுத்து வச்சுருவேன். அதுக்கும் இந்த 2 வீடியோ எடுக்கிறதுக்கும் ஒரு நாள் வந்து என்ன கண்டென்ட் போடலாம், கண்டென்ட் வேலிடேஷன் பண்ணுவேன். இதை பற்றி யாரும் சொல்லாமல் இருக்காங்களா அதை பார்ப்பேன். கண்டென்ட் கேப் இருக்கா அப்படின்றத பார்ப்பேன். இன்னொரு நாள் வந்து இந்த கண்டென்ட் வந்து எப்படி நம்ம ஸ்ட்ராங் பண்ணலாம் அப்படின்றத பார்ப்பேன். அப்புறம் ஒரு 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 10 பாயிண்ட் எழுதி வச்சுக்குவேன். ஏன்னா நம்ம ஃபிலிம் பண்ணுறோம்ல, அதில் ஏதாவது ஒரு பாயிண்ட் மிஸ் ஆகக்கூடாதுன்னு அந்த 10 பாயிண்ட்டை வச்சுட்டு அந்த 10 பாயிண்ட்டை வச்சு ஒரு ஒரு கிளான்ஸ் நான் பார்த்துட்டு அந்த வீடியோ வந்து நான் பேசுவேன். அப்புறம் அந்த ஷூட்டிங் முடிஞ்சோடனே எடிட்டிங் பண்ணுவேன். எடிட்டிங் முடிஞ்சோடனே அந்த வீடியோவை நான் சனி ஞாயிற்காக வியாழனோ வெள்ளியோ நான் வந்து அப்லோட் பண்ணியே முடிச்சிருவேன். அப்லோட் பண்ணி ஷெடியூல் பண்ணியே வச்சுருவேன். ஸோ இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சுட சுட வீடியோ எடுத்து சுட சுட டெலிவரி பண்ணுறீங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. பெரிய யூடியூபர்ஸ் மாதிரி பல்க் க்ரியேட் பண்ணுங்கள். பெரிய யூடியூபர்ஸ் வேறு என்னெல்லாம் மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து ஃபேஸ் இல்லாமல் ஒரு சேனலை வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்கள் ஃபேஸை காட்டாமல். நீங்கள் போய் ஒரு பெரிய யூடியூபர்கிட்ட கேட்குறீங்க, என்னுடைய சேனல் எப்படி க்ரோ பண்ணுறது அப்படின்னு கேட்டால் தொடர்ந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க. ஆனால் உண்மையான விஷயம் என்னென்னா, இப்போ இந்த பெரிய யூடியூபர்ஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய வீடியோ அந்த டைட்டிலோ ஒரு தம்ப்நெயிலோ ஒரு டேக்ஸோ ஒழுங்காக போடலைன்னா கூட ஒரு வீடியோன்றது வியூஸ் போகும். எங்கள் அம்மா அப்பா ஊர்லேருந்து வந்துட்டாங்க, இன்றைக்கி என் பொண்ணுக்கு காய்ச்சல், என் பொண்டாட்டி வந்து 2வது தடவையாக ப்ரெக்னென்ட் ஆகிட்டா, ரிசல்ட் என்ன, ஆனா பொண்ணா, இதெல்லாம் எப்படி நிறையா வியூவர்ஸ் வந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேஸ் வேல்யூக்காக. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய ஃபேஸே காட்டலை, இன்றைக்கி ஒரு வீடியோ போடுறீங்க, அடுத்த வீடியோ அது யார் வீடியோன்னு கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அவங்களுடைய ஃபேஸ் இங்கே இருக்குது. அதனால தான் தம்ப்நெயில் டைட்டில் எதுவுமே இல்லாமல் எங்கள் அம்மா அப்பா ஊர்லேருந்து வந்திருக்காங்க, இதை போட்டால் இல்லை நாங்கள் வந்து ஒரு வயலுக்கு போகிறோம் அப்படின்னு போட்டால் எப்படி வியூஸ் போகுது? அவங்க ஃபேஸை காட்டி காட்டி ஆடியன்ஸை வந்து பழக்கி வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஃபேஸ்லெஸ்ஸாக வீடியோ போட்டுருக்கீங்கன்னா ஃபேஸ் வச்சு போடுங்க. அப்போ தான் நீங்கள் என்ன வீடியோ போட்டாலும் ஆடியன்ஸ் வந்து பார்ப்பாங்க, உங்களுடைய ஃபேன் ஆவாங்க. வேறு என்னெல்லாம் பெரிய யூடியூபர்ஸ் நம்மக்கிட்டேருந்து மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபைனல் பாயிண்ட் சொல்கிறேன். பெரிய யூடியூபர்ஸ் அவங்களுடைய வீடியோஸை அவுட் சோர்ஸ் பண்ணுவாங்க. அதாவது அவங்களுடைய வீடியோ எல்லாமே அவங்க பண்ண மாட்டாங்க. அதாவது வீடியோவை எடிட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வச்சுருப்பாங்க, தம்ப்நெயில் டிசைனுக்கு ஒரு ஆள் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி ஒர்க்கை வந்து பிரிப்பாங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், இது என்னங்க நான் வந்து இதுக்குன்னு ஒரு எடிட்டர் வைக்கணுமா, இதுக்குன்னு ஒரு தம்ப்நெயில் டிசைனர் வைக்கணுமா? அதாவது இதுதான் ஃப்யூச்சர்ன்றது அவங்களுக்கு தெரியும். அதனால தான் இதில் வந்து இவ்வளோ எஃபர்ட் போடுறாங்க, ஒரு ஆளுக்கு வந்து பணம் கொடுக்குறாங்க. இல்லை இதெல்லாம் எனக்கு நான் பெரிய நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்கள் பண்ணுறதா நீங்கள் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு வந்து காசு கொடுக்க முடியல, என்னோடய ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் அப்படி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்களே பண்ணுங்கள். ஆனால் உங்களுக்கு ஒன்ஸ் அந்த ஸ்டெபிலிட்டி வந்தோடனே நீங்கள் என்ன பண்ணணும், நீங்களே உட்காந்து 1 ஹவராக தம்ப்நெயில் பண்ணிங்கன்னா அந்த 1 ஹவர்ன்றது உங்களுக்கு வேஸ்ட்டு தானே. இல்லை 1 ஹவராக நீங்கள் எடிட் பண்ணிங்கன்னா அந்த 2 ஹவர் வேஸ்ட் ஆகுது இல்லையா? அப்போ அந்த வேஸ்ட் பண்ணுற நேரத்தை நீங்கள் என்ன பண்ணலாம்னா அவுட் சோர்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு ஆளுக்கு கொடுத்துட்டு அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்துட்டு நீங்கள் நிறைய கண்டென்ட் போடலாம். நிறைய கண்டென்ட் போடும்போது நீங்கள் நிறைய ரெவன்யூன்றதை நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண முடியும். இப்போ நான் இந்த பாயிண்ட்டை சொல்லும்போது நிறைய பேர் என்கிட்ட வந்து உடன்பட மாட்டீங்க. எப்படிங்க இந்த யூடியூப்பை போய் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க, இது ஒரு பெரிய ஒர்க்கா? இல்லை நிறைய பேர் என்னுடைய சேனல்லே வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, எப்படிங்க நீங்கள் யூடியூப்பை வந்து ஃபுல் டைமாக ரன் பண்ணுறீங்க, உங்களுக்கு இருக்கிறதே கம்மியான சப்ஸ்கிரைபர், அதுலேயும் வந்து வாரத்தில் 2 வீடியோ தான் போடுறீங்க, எப்படி நீங்கள் சர்வைவ் ஆகுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பாருங்கள், யூடியூப்பை நீங்கள் எதற்காக எடுத்திருக்கீங்க அது ரொம்ப முக்கியங்க. இப்போ சில பேர் வந்து வேலைக்கு போயிட்டு சனி ஞாயிறானா வீட்டில் இருக்கணும், நம்ம வேறு இந்த ஆண்டர்பிரினர்ஷிப் இல்லை தனியாக நம்ம ஒன்று பண்ணுறோம்ல, அந்த தலைவலிலாம் எனக்கு வேணாம், நேரத்துக்கு போகணும் நேரத்துக்கு வீட்டுக்கு வரணும், அந்த பார்த்த ஒர்க்குக்காக சம்பளம் வாங்கிட்டு நம்ம வீட்டில் இருக்கணும்னு சில பேர் நினைப்பாங்க. சில பேர் வந்து யூடியூப்பை ஒரு ஹாபியாக எடுத்துருப்பாங்க, நம்ம ஒரு ஃபன்னுக்காக பண்ணுறோம். இப்போ நீங்கள் ஃபன்னுக்காக எடுத்திருக்கீங்கன்னா அதில் தப்பே கிடையாது, அதற்காக மட்டும் பண்ணுங்கள். இப்போ சில பேர் வந்து ஒரு மீடியாவுக்கு போகணும் அப்படின்றதுக்காக வந்து யூடியூப் எடுத்திருப்பாங்க. அவங்கவுங்களுக்கு என்னென்ன கோல் இருக்கோ அதை நீங்கள் பண்ணுங்கள். ஆனால் இங்கே என்ன குழப்பம் வருதுன்னா, என்ன ஒரு பிரச்சனை வருதுன்னா, நிறைய பேர் யூடியூப்பை ஃபுல் டைமாகவும் பண்ணாமல் யூடியூப்பை நம்பியும் நம்பாமல் இந்த மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ பாருங்களேன், நீங்கள் வந்து எதை வேணால் எடுத்துக்கலாம். யூடியூப்பை சீரியஸாகவும் எடுக்கலாம், சீரியஸ் இல்லாமையும் எடுக்கலாம், இல்லை யூடியூப்பில் ஒரு பிஸ்னஸ் நீங்கள் பண்ணணுன்றதையும் எடுத்துக்கலாம். ஆனால் அதில் நீங்கள் வந்து முழுமையான நம்பிக்கையை நீங்கள் வைக்கணும். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு ட்ரேடர் இருக்காங்க, ட்ரேடிங் பண்ணுறவங்க. என்ன ட்ரேடிங் நான் சொல்ல வரோம்ல, ட்ரேடிங் பண்ணுறாங்க, ஃபுல் டைமாக வீட்டில் உட்காந்துட்டு அந்த ட்ரேடிங் மட்டுமே பண்ணுறாங்க, அதில் நல்ல வருமானத்தை ஏர்ன் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ரைட்டர் இருக்கார், ஃபுல் டைமாக வெளியில் வேறு எங்கேயும் வேலைக்கெலாம் போகிறதில்ல, ஃபுல் டைமாக எழுதுகிற ஒர்க்கை மட்டுமே அவர் பார்க்குறாரு, அதில் நல்லா ஏர்னிங் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நான் என்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல் டைமாக நான் யூடியூப் மட்டுமே நம்புகிறேன், வாரத்தில் 2 வீடியோ போடுறேன், மீதி இருக்கிற 5 நாள் இதே மாதிரி யூடியூபர்ஸ்க்கு நான் கோச் பண்ணுறேன். ஸோ இந்த வேலையை நான் முழுமையாக நம்புகிறேன். முழுமையாக நம்புனீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு சோறு போடும். என்கிட்ட நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம், என்னால் 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் கூட ரீச் பண்ண முடியுது, ஆனால் இந்த வாட்ச் ஹவர்ஸை வந்து என்னால் ரீச் பண்ண முடியலன்னு. வாட்ச் ஹவர்ஸை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ என்னுடைய சேனலை நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க்ன்றது ஃபஸ்ட் கமெண்ட்டில் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள்.